வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கர்நாடக மாநில தலைநகர் பெங்களூருவில் வால்வோ கார் மீது ட்ரக் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த கோர விபத்தில் வால்வோ கார் அப்பளம் போல நொறுங்கியது. காரில் பயணம் செய்த இரண்டு குழந்தைகள் உட்பட ஆறு பேரும் உடல் நசுங்கி பலியாகினர். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் இ ஆர் ஈஸ்வரன் அவர்களை மல்லசமுத்திரம் ஒன்றியம் மேல்முகம் ஊராட்சி பனங்காட்டூர் பகுதி மக்கள் தங்களது பகுதி சாலை வசதி வேண்டியும், திருச்செங்கோடு தமிழ்நாடு வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்க மேலாண்மை இயக்குனர் மரியாதை நிமித்தமாகவும், திருச்செங்கோடு வார்டு இருபத்தி மூன்று கவுன்சிலர் மைக்கா ரமேஷ் அவர்கள் சந்தப்பேட்டை அருகில் உயர் கோபுர மின்விளக்கு மற்றும் பேருந்து நிறுத்தம் தொடர்பாகவும், திருச்செங்கோடு எட்டிமடை புதூர் சார்ந்த பொதுமக்கள் அவர்களது பகுதியில் சாலை ஆக்கிரமிப்பு சம்பந்தமாகவும் சந்தித்தனர். நாமக்கல் சிவியாம்பாளையம் மற்றும் ஆவல் நாயக்கன்பட்டி ஊராட்சி வான்றம்பட்டி பகுதியில் பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி ரூபாய் பதினொன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் செலவில் அமைக்க பூமி பூஜை நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. K M D K Karur கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்தித்து கரும்பு விவசாயிகளுக்கு காப்பீடு மற்றும் நஷ்டஈடு தொகை பெற்றுத் தருவது சம்பந்தமாக மாவட்ட செயலாளர் மூர்த்தி மற்றும் நிர்வாகிகள் மனு அளித்தனர். கரூர் மாவட்டத்தில் தொண்ணூறு விழுக்காடு கரும்பு விவசாயிகள் இஐடி பாரி சர்க்கரை ஆலைக்கு பதிவு செய்யப்பட்டு கரும்பு பயிரிடப்பட்டு வரும் நிலையில் மூன்று ஆண்டுகளாக மஞ்சள் இலை நோயினால் கரும்பு விவசாயிகள் முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதை அரசு அதிகாரிகளுக்கு தெரிவித்து விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடை பெற்றுத்தர அரசு அதிகாரிகளுடன் விவசாயிகளின் தோட்டத்திற்கு நேரடியாக சென்று கள ஆய்வு மேற்கொண்டார் K M D K Karur கிழக்கு மாவட்ட செயலாளர் மூர்த்தி. கோவை வடக்கு மாநகர் மாவட்ட ஆலோசனை கூட்டம் மாவட்ட செயலாளர் ரமேஷ் அவர்கள் தலைமையில் நிர்வாகிகளுடன் நடைபெற்றது. கோவை மாநகர் பதினெட்டாவது வார்டுக்குட்பட்ட நிரந்தர தூய்மை பணியாளர்களுக்கு சீருடை மற்றும் பாதுகாப்பு உபகரணங்கள் பதினெட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஆர் ராதாகிருஷ்ணன் மற்றும் சுகாதார ஆய்வாளர் பவுன்ராஜ் அவர்கள் தலைமையில் வழங்கப்பட்டது. திருச்செங்கோடு நகராட்சி குமரன் கல்வி நிலையம் அருகே உயர்கோபுர மின்விளக்கு அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சியில் K M D K M L A அவர்கள் கலந்து கொண்டு பணியினை துவக்கி வைத்தார். திருச்செங்கோடு கீழேரிப்பட்டி கே ஆர் மகாலில் நாமக்கல் மேற்கு மாவட்ட செயற்குழு கூட்டம் கே எம் டி கே பொதுச் செயலாளர் இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் ராயல் செந்தில், மாநில செயற்குழு உறுப்பினர் நதி ராஜவேல் உள்ளிட்ட நாமக்கல் மேற்கு மாவட்ட பொறுப்பாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் மற்றும் கட்சி பொறுப்பாளர்கள், மகளிரணி பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
திருச்செங்கோடு தேவனாங்குறிச்சி ஊராட்சி பெரிய பாவடியில் தமிழரசு வனிதா தம்பதியினர் வசிக்கும் வீட்டில் மின்கசிவு ஏற்பட்டு தீப்பிடித்ததை தொடர்ந்து அத்தம்பதியினருக்கு இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்து தனது சொந்த நிதியிலிருந்து ரூபாய் பத்தாயிரம் நிவாரணத் தொகையை வழங்கினார். திருச்செங்கோடு தேவனாங்குறிச்சியில் வசித்து வரும் சம்பூரணம் பழனிசாமி அவர்கள் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் தனது சொந்த நிதியிலிருந்து ரூபாய் பத்தாயிரம் தொகையை மருத்துவ செலவிற்காக வழங்கினார். ஈரோடு மாவட்டம் திண்டல் விஇடி கல்லூரியில் காமராஜர் அரங்கத்தில் நடைபெற்ற Founders in Business Fourth Doctors Family Meet நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கே எம் டி கே பொதுச் செயலாளர் இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் கலந்து கொண்டார். கோவை ஒருங்கிணைந்த மாவட்ட தீரன் தொழிற்சங்க பேரவைக் கூட்டம் கே வி கே மோகனசுந்தரம் தலைமையில் கோவை ஒருங்கிணைந்த மாவட்ட தலைவர் மற்றும் கோவை ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர் ஆறுசாமி மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.